உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவரலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிற்கு கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோட இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோட அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பண்ண ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திருக்கக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்ப மட்டும் கிடையாது ஒளி கிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமா இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருது தெரியாது எல்லாருக்கும் பைசா குறவு இருக்காது பத்து குறவ இருக்காது இருந்தாலும் என்னவோ நாங்க இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து ாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துட்டு போறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அங்கு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத கலமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காண இருக்கிறோம் மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா எங்க மாமா அப்படின்றதுக்கும் மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பால் அப்ப திருமையச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் சொல்லும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்ட போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லி இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்வா என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிறைவு மாதம் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பார்ப்புகளோட காத்து இருக்கிறாங்க இந்த மாதம் எங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா நிறைய அந்த லைஃப்ல வந்து ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்து கொண்டு இருக்கிறோம் உடல் அளவுல ஒரு பொருளாதார அளவுல நண்பவங்களே முதுகுல குத்தி நாங்க வந்து கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் நிறைய உழைப்பா போடுறோம் எங்கம்மா எங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப மனவேதனை மிதனத்திற்கு இந்த மாத்தை பொறுத்த வரைக்கும் பிளானடரி போர்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் பல மடங்கு பெருக போகுது இந்த மாத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதை நினைங்க நல்லதை சிந்திங்க நல்லதை வந்து செயல்படுத்துங்க ஏன்னா நம்ம என்ன சொல்றோமோ ஒரு மலை உச்சிக்கு போய் நின்று ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்களேன் அந்த வார்த்தை தான் வந்து எதிர் பிரதிபலிக்கும் அதுதான் சொல்லுது பிரபஞ்சமும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் எப்பவும் பிரம்ம முகூர்த்தத்துல மூணுலேருந்து இருந்து நாலரை இதுல எழுந்து ஒரு தீபத்தை போட்டு அந்த தாயை பிரபஞ்ச தாயை வந்து வணங்கும் பொழுது இல்லை அவர் அப்பாவா கூட வச்சுக்கலாம் ஏன்னா தாயினா கூப்பிட்ட நிமிஷமே ஓடியாந்துருவாங்க நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க இல்லையா உணவு இதெல்லாம் அம்மா வளர்த்திருக்கா பசியை பார்த்து பிள்ளையுடைய பசியை பார்த்தா தாங்காதவள் அதனால் இந்த நேரம் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகக்கூடிய ராசியில் காற்று ராசியாக இருக்கிறீங்களா இதில் இருக்கக்கூடிய திருவாதிரை தான் வந்து நம்முடைய சிவபெருமானுடைய அதர் அற்புதமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் லைஃப்பில் நன் வந்து டே டு டே லைஃப்பில் ஸ்ட்ரகிள்ஸில் உறவுகளில் ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாக இருந்து உழைச்சா கூட அவங்களுக்கான ஒரு வந்து ஒரு உண்மையான அன்பு கிடைக்கலன்னு ரொம்ப மனம் ஏங்கக்கூடியவர்கள் தான் இந்த மாத்த பொறுத்தவரைக்கும் குரு சுக்ரன் அழக ராசியில வந்து அமர்ந்து உங்களுக்கு நிறைய உத்வேகமாக உங்களை சிறப்பா ரொம்ப ஒரு ஜோஷா உங்களை வந்து ஒரு முயற்சி போட வைக்க போகிறாங்க இது வரைக்கும் நிறைய கஷ்டம் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய எஃபர்ட் போடட்டும் ச நடக்காத அதே இது வரைக்கும் நீங்கள் வந்து சாதிக்காத விஷயங்களை கூட சாதிப்பீங்க உங்களுக்கான ஒரு உதவி கேட்ட உதவி கேட்காத உதவி மொத்தம் கிடைக்கப்பொழுது சூரியனானவர் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல பயணித்து அவரே வந்து மூணில் வந்து அமரப்போகிறார் அப்போ உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நீங்கள் போடக்கூடிய ஒரு திட்டங்கள் வடிவங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அது தொழில் சார்ந்த எடுத்தாலும் சரி இல்லை ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி இல்லை உங்க வாழ்க்கையில் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கனாலும் எல்லாத்துலேயும் போடக்கூடிய முயற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் ஏன்னா சூரியன் கேது இணைவு வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ கொடுத்துரும் ஒரு பிபி சுகர் இருக்கிறவங்க பேக் பெயின் சொல்லுவோம் இல்லையா ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் ஏன்னா இந்த சூரியன் கேது இணைவு வந்து இந்த எலும்பில் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடியது அதே போல் நம்ம இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் வந்து விழிப்புணர்வு வந்து வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செவ்வாயும் வந்து நம்மளுக்கு சனி பார்வையோடு இருக்கிறதுனால பெண்கள்லாம் வந்து அடுப்பங்கரில் வேலை செய்யும்பொழுது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு சூடு உஷ்ண சம்பந்தப்பட்ட ஒரு சூடு பொருளை பொழுது ஒரு எண்ணெய் சட்டிலாம் வைக்கணும்னா கவனமாக ஒரு கத்தியில் காய் கட் பண்ணும்பொழுது வண்டி வாகனங்கள் இந்த மிஷினில் வேலை செய்கிறவங்களாம் அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்களாக இருக்கும்பொழுது அந்த நைட்டு வேலை செய்கிறவங்கலாம் ரொம்ப நம்ம மைண்டு சரியில்லைன்னா நம்ம வந்து டிரைவிங் பண்ணக்கூடாது மற்றவங்கள வந்து இந்த காலகட்டம் வந்து டிரைவிங் பண்ண வச்சிடணும் ஸ்ட்ரெஸ்ஸு தான் வந்து உங்களை வந்து போட்டு அமுத்துகிறோம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாத அளவுக்கு நல்லா நேர்மறையாக வந்து சிந்திங்க இந்த காலகட்டம் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்கும் நீங்கள் கேட்டது கிடைக்கும் எல்லாமே பொண்ணாகும் நெகட்டிவாக இல்லாமல் நம்ம போட்ட முயற்சி கொஞ்சம் தாமதமாகும் உடனே வந்து கிடச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சா பூச்சான்லாம் நம்ம வந்து மனம் தொய்வடையக்கூடாது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரணும் அமைவது அதாவது இது வரைக்கும் வரோம் வரணும் அதுக்கெலாம் ஓகே சொல்ல மாட்டேங்க இப்போ நினச்சது மாதிரியே லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கணும் மாதிரி ரிலேஷன்ஷிப் வீட்டில் பேசி அதற்கான சம்மதம் வாங்கி கொள்வது இதில் என்ன இந்த மாற்றம் வந்து டேக்கர் பண்ணால் உடல் ஆரோக்கியத்துலேயும் ஸ்ட்ரெஸ்லேயும் போயிட்டு மட்டும் மாட்டிக்காமல் கொஞ்சம் லெகுவாக எல்லாமே நமக்கு நல்லது நடக்குது அதன் மூலியம் நம்ம பயணிக்க போகிறோம் அப்படின்லாம் இதே ஒரு அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது வீட்டில் போய் சொல்லி லவ் சக்ஸஸ் பண்ணனாலும் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எப்பவும் வந்து ப்ரேயர் இறைவனை நம்பி ஒரு பாசிட்டிவா திங்க் பண்ணும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும் மாணவர்களுக்கு வந்து நிறைய ஒரு சஜஷன்லாம் கிடைக்கும் உங்களுக்கு இதெல்லாம் அந்த கோர்ஸில் போனால் எப்படி வரும்னு தெரிய நான் எல்லா கோர்ஸுமே எனக்கு நல்லா இருக்காமல் இருக்குது எதில் போய் நான் சேர்ந்து படிக்கிறது அப்படின்றவங்களுக்குலாம் உங்களுக்கு அதற்கான ஒரு ஆசானோ அந்த துறையில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆனாங்களோ உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுறது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிதான் சூரிய வழிபாடு செய்து கொண்டு வர வர உங்களுக்கு எப்படி போனோம் வரணுன்றதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிடும் அப்பா கிட்ட வாக்குவாதம் வைத்துக்கொள்ள அதிக மிதரராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணி எதுவும் நடக்கலை அப்படின்னு ரொம்ப மன துய்ந்திருந்தீங்கன்னா இந்த மாதம் போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் முத்த வாய்பாய் பழந்தாலும் பெண்களுக்கு ரொம்ப நிறைவான மாதம் நல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கு தேவையானது வந்து அனைத்துமே நிறைவேறுவது நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கிறீங்க இல்லை ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க ஏட்டா செய்ய போய் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் வந்து ஒரு தொற்று நோய்களில் ஒரு ஃபுட்டுலாம் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துக்கொள்ளும்போது காரம் ரொம்ப சேர்க்காமல் இருக்கும்போது போது இயற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கிற உணவு தான் எல்லாத்துக்குமே அடிப்படை ஏற்கனவே வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்விலையும் சிறப்பாக இருக்கணும் ஏன்னா நோய் தாக்கக்கூடிய ராசி இந்த மீது நம்ம ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடும் நம்ம சொல்லியிருக்கிறோம் அதனால் ரொம்ப கவனம் அதில் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துட்டா போதும் இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து நாங்கள் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்னா நல்ல ஒரு அதை தொடர்ந்து சிறப்பாக ப்ராப்பராக பண்ணுங்கள் இல்லை ஒரு ஆணையை போய் மெடிக்கலில் வாங்கினா அதை மட்டும் வைத்து கொள்ளக்கூடாது மற்றபடி நீங்கள் செய்ய தொழிலில் நல்ல ஒரு விரிவு நல்ல ஒரு ப்ரொமோஷனு அதுல வந்து ஒரு சிறப்பான ஒரு பண வருவாய் இதெல்லாம் கிடைக்கிறது பெண்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி சந்தோஷம் இது வரைக்கும் ஒரு இல்லாதெல்லாம் இப்போ இந்த காலகட்டம் வந்து கிடைக்கக்கூடியது பொருளாதாரத்தில் ஒரு படி முன்னேற்றம் வண்டி வாகன சேர்க்கை நல்லா வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருந்து ஒரு இருந்து ஆடி மாதம் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம் ஆடி மாதம்னு யாரும் வந்து நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்க வேண்டாம் ஆடி மாதம்லாம் எதிர்பார்க்கணும் ஏன்னா ஆகஸ்ட் மூணாந்தேதி ஆடிப்பெருக்கு வருது இந்த ஆடிப்பெருக்கில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும் எல்லா விதமான நல்ல முயற்சிகளுக்கும் வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம் என்ன செயல் செய்யணுமோ கிடையாது ஆடிப்பெருக்கு ரொம்ப அருமையான நாள் அன்று நீ வழிபட்டு விநாயகரை முதல்ல வழிபட்டு அம்பாலை வழிபட்டு நீங்க சிறப்பாக செயல்படும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் மிதுனத்துக்கு ஓவரால் அந்த மாதம் நிறைவுன்னு சொல்லிட்டேன் மனதளவுலேயும் உங்களுக்கு செயல்பாடுலேயும் எல்லாத்துலேயும் ஒரு தண்ணீர் தரும் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு பொருளாதாரம் ஒரு குழந்தை இருந்து இந்த சுக்ரன் குரு இணைவு உங்களுக்கு தான் வந்து மிக சிறப்பான ஒரு நல்ல பழங்களை தரவிருக்குதுன்றதுனால் அது மிகையே கிடையாது இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சர்ப வழிபாடு செய்யுங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சர்பம் புற்று இருக்க இடங்களுக்கு சென்று வழிபடுவது இல்லை சர்பம் தை குடையாக வச்சுருக்காங்க இல்லையா நாகத்தை குடையாக கொண்ட கருமாரி அம்மனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பழங்களை காணலாம் எலுமிச்சம்பழம் உங்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம் முப்பத்தட்டா வாங்கிட்டு போய் கொடுங்க ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோடு வாங்கி கொடுக்கும்பொழுது மிதனம் பாருங்க இந்த மாதம் எப்படி தடைப்பட்டு அப்படியே லாக் ஆயிட்டேன்றவங்க கூட வெடித்து நீங்க வந்து மிகப்பெரிய பூம் உங்க வாழ்க்கையில் காத்திருக்குது மிதன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுரணக்ஷ்மி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்